World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து நடத்தும் மாபெரும் ஆன்லைன் ஜூம் வகுப்பு பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும்.
மாந்தி தரும் விளைவுகளும் பரிகாரங்களும்.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: அஸ்வினி முதல் ரேவதி வரை மாந்தி நின்ற பலன்கள்.
மாந்தி ஒன்பது கிரகங்களுடன் சேர்க்கை பலன்கள்.
மாந்தி லக்னம் முதல் பனிரெண்டு பாவங்களுடன் சேர்ந்த பலன்கள்.
மாந்தி சொல்லும் நிரந்தர தொழில் ரகசியம்.
மாந்தி டிஎன்ஏ ரகசியம்.
மாந்தி இருபத்தி ஏழு நட்சத்திர கோவில்.
மாந்தி பனிரெண்டு பாவ கோவில்கள்.
மாந்தி எளிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
வகுப்பு ஆசிரியர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், பொருளாளர் ஏ யு எஃப் முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது மூன்று நான்கு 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 ஏழு ஆறு ஏழு எட்டு மூன்று மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று ஐந்து ஆறு இரண்டு இரண்டு இரண்டு.
ஐயா புரியல. ஆ ஆமாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ஏகப்பட்ட பிறந்தவர்கள் இருக்காங்க, தெய்வத்திலேயே நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம், அதுதான் சொல்கிறேன். ரைட்டு, ஓகே, அப்படி தான் எடுக்கணும். ஜோதிடத்தை அப்படி தான் எடுக்கணும். இப்போ எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், நீங்கள் சொல்கிறத வச்சுக்கிட்டு, ரைட்டா இல்லையா உங்களுக்கு? ஆனால் அவங்க இறக்குறாங்க, இது கர்மம் புரையும், அதெல்லாம் வேறு. ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி பிறந்த நட்சத்திரம், ரைட்டுங்களா? அதை தான் சொல்கிறேன். அதுதாம்மா நம்ம எடுக்கும் போது ஜோதிட ஆய்வை படுக்கும் போது அதை சொல்லிக்க வேண்டியதான், அவ்வளோதான். இதுதான் உத்திராடம் கண்டிப்பாக கோடீஸ்வர நட்சத்திரம். அப்போ உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னா, நீங்கள் நெகட்டிவாக இருந்தால் பலாப்பழத்தை தானம் பண்ணுங்க. நேராக பிள்ளையார்பட்டி விக்னேஸ்வரர் கோயிலுக்கு போங்க, கற்பக விநாயகர் கோயிலுக்கு போங்க, பொருளாதாரம் உங்களுக்கு விளங்கும். உங்களுக்கு எந்த திசை வேணாலும் நடக்கட்டும் சார். சார் ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி, இப்போ தான் சார் காசி போயிட்டு வந்தேன், ஒன்றுமே ஆக மாட்டேங்குது சார். நீ போய் விநாயகரை கும்பிடியா, ஆகுமா இல்லைன்னு சொல்லணும். நீ அடித்து விட்டா போயிடுவார். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ போய் பாசிட்டிவ் நெகட்டிவ்னா இப்படி போய் நீங்கள் விநாயகரை கும்பிடும் போது சிறப்பானதொரு பொருளாதாரத்தை கொடுத்துரும். சார் போகலைன்னா கேளுங்க சார், சார் போனேன் சார், என்ன சார் பொருளாதாரமே வரல அப்படின்னா, ஜோதிட ஆய்வும் இருக்கிறது, ஆனாலும் பொருளாதாரத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் நம்ம பாதுகாத்து, ரைட்டுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இதில் பார்த்தீங்கன்னா ரோகிணி கோடீஸ்வர நட்சத்திரத்தை குறிக்கும். ரோகிணியில் பிறந்தவர் கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மா. அவர் எப்போதும் என்ன போட்டிருப்பார் கழுத்தில்? நகை நட்டோட தான் ஜாலியாக இருப்பார். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அடுத்து நம்முடைய ஜோதிட பிதாமகன் நெல்லை வசந்தனையா பிறந்த நட்சத்திரம், கலைஞர் கருணாநிதி பிறந்த நட்சத்திரம். பதினெட்டு வயசுல அவர் எழுத ஆரம்பித்த வசனகர்த்தான்னு எழுத ஆரம்பித்தார். அதன் பிறகு அவர் சாகும் வரைக்கும் அவர் கோடீஸ்வரன் தான். அரசியலில் வெற்றி தோல்விங்கிறது வேற, சாகிற வரைக்கும் கோடீஸ்வரன் தான். ரைட்டுங்களா? அப்ப ரோகிணி நட்சத்திரம் இங்கே யாரும் இருக்கீங்களா? பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இருக்கா? ஆமா, இல்லை இல்லை, ஓகே, அவ்வளோதான். அதன் பிறகு அவருக்கு திருமணம் ஆகாதது, குழந்தையின்மை, அப்புறம் இது அதெல்லாம் அப்புறம் அது ஜோதிட ஆய்வு. இப்போ நம்ம பேசுறது கோடீஸ்வர நட்சத்திரம், அந்த சாப்பிட்டுக்குள்ளே தான் போகிறோம். அப்போ ரோகிணி பிறந்தார், இதில் கர்ம பதிவெல்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. ரோகிணியில் பிறந்தால் நல்லா இருப்பாங்க சார், புரியுதா உங்களுக்கு? ஆனால் அதில் வேறு ட்விஸ்டெல்லாம் இருக்குது, அதை நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் ரோகிணியில் ஒரு மனுஷன் பிறந்துட்டா கண்டிப்பாக அவன் வாழ்க்கை பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தந்தையாரோ தாயாரோ அல்லது சகோதரரோ இருந்தால் ஓரளவுக்கு இருக்கும். தன்னுடைய மகனோ மகளோ தன்னுடைய மனைவியோ இருக்கும் பட்சத்தில் சூப்பராக இருக்கும் சார். அவருக்கு எந்த திசை வேணாலும் இருக்கட்டும் சார், பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இருக்கா சார். கடனாவது கொண்டாந்து தள்ளிடுவான், ஒரு கோடி ரூபா கிடக்கும். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ ரோகிணி நட்சத்திரம் கோடீஸ்வர நட்சத்திரம். அப்போ நீங்கள் எங்கே சார் போகணும்? நெகட்டிவ், எனக்கு நெகட்டிவாக இருக்குது சார் ரோகிணி, எனக்கு பிரத்யேக தாரையாக இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் எங்கே போகணும் சார்? முடிஞ்சால் உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு போகணும். அப்படி இல்லையா நம்ம ஊரில் உள்ள கிருஷ்ணர் கோயிலுக்கு போகணும். ரைட்டுங்களா? அடுத்து செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம். இதில் மிருகசிரிடம் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வர நட்சத்திரம் சார். சந்திரன் பிறந்த நட்சத்திரம். நம்மளுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி பிறந்த நட்சத்திரம். நம்மளுடையனா நான் திமுக இல்லை, உடனே அரசியல் ஆக்கிறாதீங்க, நம் எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ மிருகசிரிடம் உங்களுக்கு இங்கே யாரும் மிருகசிரிடம் இருக்கீங்களா? எங்கள் ஊருக்காரரு காசு பணத்துக்கு கண்டிப்பாகவே எனக்கு தெரிஞ்சு குறைவில்லை. ஒய்ஃபு நர்சிங்காக இருக்காங்க, ஓரளவுக்கு அவருக்கு செல்வாக்காக இருக்கார், ஓரளவுக்கு செல்வம் படைத்தவராக இருக்கார். இது எனக்கு தெரியும். ஆட்டோமேட்டிக்காக அவர் சொல்ல வேண்டியதில்லை எனக்கு, அவர் ஆட்டோமேட்டிக்காக இருக்கார், மிருகசீரிடத்தில் பிறந்தவர். புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்லும் போது அதனுடைய எடுத்துக்காட்டை சொல்லும் போது நல்லா இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. எங்களுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் பட்டுக்கோட்டை முன்னாள் நகரத்தந்தை சு விஸ்வநாதன் ஐயா அவர்கள் பிறந்த நட்சத்திரம் ரோகிணி. அந்த ரோகிணி நிலச்சுவந்தராக இருந்தார். கிட்டத்தட்ட நூறு வேலியை தாண்டி உள்ள சொத்து அவருக்கு. அவர் பிறந்ததும் ரோகிணி. எது எடுத்துக்காட்டுக்காண்டி நான் சொல்கிறேன், ஏன்னா அவரை சொல்கிறேன் இவரை சொல்கிறேன் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒரு எடுத்துக்காட்டுக்காண்டி நிலச்சுவந்தார்கள் இங்கேயே நம்ம கேட்டாச்சு, இங்கேயே சொல்லிட்டாங்க, புரியுதுங்களா? அப்போ அவர் இன்றைக்கு விண்ணுலகம் சென்று விட்டார். இருந்தாலும் இன்றைய வரைக்கும் அவருடைய குடும்பம் சார்ந்தவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் பொருளாதாரத்தில் கிடையாது. கோடீஸ்வர யோகம் தான். இன்றைக்கும் பட்டுக்கோட்டைக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா சேர்மன் என்று சொன்னாவே அவரை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பட்டுக்கோட்டையை நல்ல முப்பத்தி மூணு வார்டுலையும் நல்ல நிறைந்த சாலை வசதி, தண்ணீர் வசதி, நிறைய பேருக்கு வேலை, இப்படி நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால் பட்டுக்கோட்டைக்கு இன்றைக்கி போனாலும் பட்டுக்கோட்டையில் சேர்மன் மாறி இருந்தாலும் பட்டுக்கோட்டையில் சொல்லும் போது சேர்மன் விஸ்வநாதன் தான் சொல்லுவாங்க. விஸ்வநாதன் அண்ணன், விஸ்வநாதன் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரோகிணி நட்சத்திரம் வேலை செய்துன்னு சொல்கிறேன். வேறு இது புரியுதா இல்லையா உங்களுக்கு? அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் மிருகசிரீசம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து என்ன பண்ணணும்? அப்போ நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவாக இருந்தால் என்ன பண்ணணும்? நெகட்டிவாக இருந்தால் தேங்காய் கலந்த உணவை தானம் பண்ணுங்க. தேங்காயை அதிகமாக சாப்பிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட வேணாம்னு சொல்லலை, சாப்பிட்டுக்கலாம். அது தானம் செஞ்சுட்டு செய்யுங்க. நீங்கள் போகணும் அப்படின்னா ஓசூரில் உள்ள சந்திர சூரியேஸ்வரர் கோயிலுக்கு போகணும். அப்படி இல்லைன்னா தஞ்சாவூர் அருகில் இருக்கும் திருவையாறு பக்கத்தில் இருக்கும் திங்களூர் சந்திரன் கோவிலுக்கு போகணும். ரைட்டுங்களா? அடுத்து ராகுனுடைய நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம். இதில் சுவாதி நட்சத்திரம் கோடீஸ்வர நட்சத்திரம். அதில் பிறந்தவர் நரசிம்மர், புலிப்பாணி சித்தரையா அவர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் யார் இருக்கீங்களா இங்க? சார் பொருளாதாரம் எப்படி இருக்கு உங்களுக்கு? வேற எந்த பிரச்சனையும் சொல்லக்கூடாது. பணம் இருக்கா இல்லையா அதோட உட்காருங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். நரசிம்மர் பிறந்த நட்சத்திரம். எங்களுடைய பிரபஞ்ச குழுவில் ஒருத்தர் இருக்கார், மெட்ராஸில் இருக்கார், ராம் சரண் ஐயா அவர்கள். சுவாதி நட்சத்திரம், கோடீஸ்வர நட்சத்திரம். அவர் கோடீஸ்வரன், புரியுதுங்களா? அப்ப கோடீஸ்வர நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய வகையில் நான் சொல்லிட்டு வர்றேன். அப்ப சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் யாரு? நரசிம்மர்.
அவரை நீங்கள் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அண்டா கணக்கில் பெரிய லெவலில் போட்டிருப்பார். பவகரணத்துக்கு உரியவர், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ சுவாதி நட்சத்திரம் நமக்கு பாசிட்டிவாக இருக்குது சார் அப்படின்னா அந்த வேர்க்கடலை காஃபியை சாப்பிட்டுக்கலாம். நரசிம்மர் கோயிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வாங்க. எனக்கு நெகட்டிவாக இருந்தாலும் நீங்கள் அந்த பொருளை தானம் பண்ணிட்டு போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். நரசிம்மர் உங்களுக்கு வாழ்வு கொடுப்பார். புரியுதுங்களா? அடுத்து குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இதுல புனர்பூசத்தை கோடீஸ்வர நட்சத்திரமாக வைத்திருக்கிறார். ராமர் பிறந்த நட்சத்திரம், சர்க்குரு சாமி என்று சொல்லக்கூடிய கணக்கம்பட்டியார் பிறந்த நட்சத்திரம். நமக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காண்டி சொல்றேன், சொல்லிக்கிட்டே போகலாம். புனர்பூசத்தில் இவர் பிறந்தார் அவர் பிறந்தார்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஏழு எட்டு பேர் பிறந்திருக்காங்க, எழுதியே வச்சு சொல்லலாம். ஆனால் இரண்டு பேரை எடுத்தா போதும். ராமர் ராஜ பரம்பரையில் பிறந்தவர். இன்றைக்கு சர்க்குரு சாமிகள் கணக்கம்பட்டியார் என்று சொல்லக்கூடிய சர்க்குரு சாமிகள், மூட்டை சாமிகள் என்று சொல்லக்கூடியவர், இன்றைக்கு அவர் ஜீவசமாதி அடைந்தாலும் இன்றைக்கு அவர் பேரில் பத்து கோடிக்கு மேல் சொத்துக்கள் இருக்கிறார். இன்றைக்கு நிறைய பேர் அந்த கோயிலுக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். புனர்பூசம் சந்தேகத்தை கொடுக்கும், குழந்தை இன்மையை கொடுக்கும், திருமண தடையை கொடுக்கும். அதெல்லாம் விட்டுருங்க. காசு பணத்துக்கு குறைவு இருக்காது. புரியுதா இல்லையா உங்களுக்கு? காசு பணத்துக்கு குறைவு இருக்காது. இங்கே யாரும் புனர்பூசம் இருக்கீங்களா சார்? காசு பணத்துக்கு எப்படி இருக்கா? வேற எதுவும் சொல்லக்கூடாது. அஸ்வினி இருபத்தி ரெண்டு அது இப்படிலாம் சொல்லக்கூடாது. காசு பணத்துக்கு குறைவு இல்லைல்ல. உங்களுக்கு இருந்துச்சா இல்லையா சார்? அதெல்லாம் ஆய்வுக்கு போக வேண்டும். காசை நீங்கள் கண்ணில் பார்த்துட்டீங்கல்ல, உட்காருங்க. என்ன அதை முன்னாடியே நான் சொல்லிட்டேன் சார், இதில் ஆய்வு இருக்கிறது. கோடீஸ்வர நட்சத்திரம், அவ்வளோதான். இதான் நான் சொல்ல போறேன். இதுதான் எனக்கு தலைப்பு கொடுத்துருக்காரு. வேறு எதுவும் தலைப்பு கொடுத்துருந்தா திட்டுவார், என்ன நீங்கள் மாட்டுக்கு அதை பேசிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க கூட. ரைட்டால? அப்போ பணம் மெயினாக முக்கியம் வாழ்வில். அப்போ புனர்பூசம் நட்சத்திரம் நமக்கு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா கரும்பு ஜூஸ் தானம் பண்ணுங்க. பாசிட்டிவாக இருக்குது அதை சாப்பிடுங்க. ராமர் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் கலந்து அலையன்னு தேவையில்லை. ஆனால் ராமர் கோயில் ஒரு தடவை அயோத்தி போயிட்டு வந்துட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்ம ஊர்லேயும் ராமர் கோயிலாம் இருக்குது, அங்கே போகலாம். அப்படி இல்லைன்னா கரெக்டாக அந்த புனர்பூ அந்த நட்சத்திரத்துக்கு கோயிலுக்கு போகிறதெல்லாம் அந்த நட்சத்திர நாளில் போகணும். அப்போ புனர்பூசம் வரும் நாளில் கணக்கம்பட்டியார், பழனிக்கு முன்னாடி உள்ள கணக்கம்பட்டி சுவாமிகள், நானும் எனது குழந்தையும் அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறோம். எனக்கு புனர்பூசம் எட்டாவது நட்சத்திரம், மைத்திர நட்சத்திரம் வாங்கியிருக்கேன். புரியுதா இல்லையா உங்களுக்கு? இன்றைக்கும் நான் பழனிக்கு செல்லும் பொழுது தை மாதம் பூசத்துக்கு அன்று போவேன். அன்றைக்கு போகும் பொழுது இவரை போய் பார்த்து விட்டு அங்கே அன்னதானத்துக்கு நிதி உதவி செய்து விட்டு அங்கேயே படுத்து உறங்கி விட்டுத்தான் நான் செல்வேன். நான் நடைபயணமாக செய்ய போது இதெல்லாம் நான் பண்ணலை. ஜோதிடத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் இதெல்லாம் வரை போய் பார்த்தேன், எல்லாமே நடந்துச்சு. புரியுதுங்களா? ஒரு எடுத்துக்காட்டு சார், அவ்வளோதான் சார். அப்போ நீங்கள் போங்க, அங்கே அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்க, அங்கே போய் தங்குங்க, பொருளாதாரம் உங்களுக்கு சீர்வடையும். நல்லா புரிஞ்சுக்கணும். கோடீஸ்வரன் உங்களுக்கு நீங்கள் வாழ்வியல் பிறவி பலனை அடைந்து விடுவீர்கள், பொருளாதாரத்தை அடைந்து விடுவீர்கள். ரைட்டுங்களா? அடுத்து சனியினுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இதுல பூச நட்சத்திரம் குரு பகவான் பிறந்த நட்சத்திரம், தட்சிணாமூர்த்தி பிறந்த நட்சத்திரம். இன்றைக்கு ராம ராஜா ரவி அவர்கள் சொன்னதை போல இளைய தளபதி விஜய் பூச நட்சத்திரம். அவருக்கு சின்ன வயசுலேருந்து எந்த விதமான பொருளாதார தடை இருக்கா? குரு பகவானே பணத்தை கொடுக்கிறவர் சார். இதில் இன்னொன்று இருக்கு, ராமலிங்க அடிகளார் பிறந்த நட்சத்திரம் பூசம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடைசியாக வர்றேன், இதெல்லாம் என்ன காரணம்னு கடைசியாக ஒரே ஒரு மெத்தட்ல முடிச்சுட்டு போயிடுறேன். பூச நட்சத்திரம் கோடீஸ்வர நட்சத்திரம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்ன சார் பண்ணணும்? எனக்கு பூச நட்சத்திரம் யார் இருக்கீங்களா? பூச நட்சத்திரம் உங்களுக்கு ஆளை பார்த்தாவே பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனையிலையும் தெரியுது. ஏன்னா நீங்கள் கழுத்தில் போட்டிருக்க நெக்லஸ் நகைகளை பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கோடீஸ்வரன் ஓரளவுக்கு தெரிஞ்சு போச்சு. ரைட்டுங்களா? அப்போ பார்த்துக்கோங்க, இது கர்ம பதிவெல்லாம் அப்புறம். அவருடைய ஜோதிட முறையில் அவர் இப்படி இருக்கார், திருமணத்தில் பிரச்சனை, அந்த பிரச்சனை, அதெல்லாம் அப்புறம். ஆனால் பொருளாதாரத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பூச நட்சத்திரம் என்பது புரியுதா இல்லையா? காலபுருஷனுடைய எட்டாவது நட்சத்திரம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? காலபுருஷனுடைய எட்டாவது மைத்திர நட்சத்திரம். இதில் காலபுருஷன் வரும். அப்போ ராமலிங்க அடிகளார் பிறந்த நட்சத்திரம், நடிகர் இளைய தளபதி விஜய் அவர்கள் பிறந்த நட்சத்திரம்.
அப்புறம் குரு பகவான் பிறந்த நட்சத்திரம், தட்சிணாமூர்த்தி பிறந்த நட்சத்திரம். ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஆலங்குடிக்கு போகலாம், அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கலாம். இதெல்லாம் ஒரு பார்ட். சார் எங்களுக்கு அவ்வளோ தூரம் போக முடியல சார் அப்படின்னா நேராக போய் வள்ளலூர் வள்ளலார் வடலூரில் போய் வள்ளலாரில் அந்த ராமலிங்க பூச நட்சத்திரம் வர்ற நாளில் சும்மா ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுங்க. நீங்கள் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயும் உங்களுக்கு பொருளாதாரம் வந்துடும். உடனே ஒரு கோடி ரூபா வரும்னு கேட்கக்கூடாது, வந்துடும், வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இவ்வளோ தெய்வங்களையும் நாம் வச்சுருக்கோம். அதில் தாராபலன் அடிப்படையில் விதையில் வருது, பிரத்தியக்குள்ளே வருதுன்னா இதை பார்க்கவே கூடாது. நீங்கள் கண்டிப்பாக அந்த தெய்வங்களை நீங்கள் வணங்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்குத்தான் நான் அந்த கோடீஸ்வரத்தை சொல்கிறேன். அப்போ பூச நட்சத்திரம் அப்படி நல்லா இருக்குது, பாசிட்டிவாக இருக்குன்னா நீங்கள் வடலூர் ராமலிங்க அடிகளாரை போய் சந்திக்கலாம், வள்ளலாரை போய் சந்திக்கலாம். புரியுதுங்களா? அவருக்கு இந்த அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம், பொண்ணா பொருளாதாரம் வரும். ரைட்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் கேட்டை ரேவதி. இதில் ஆயில்யத்தில் ஆதிசேஷன் பிறந்த நட்சத்திரம், கேட்டை வராக பெருமாள் பிறந்த நட்சத்திரம். மூணு பேரும் பார்த்துங்க பெருமாள். ஆனால் சனீஸ்வரன் பிறந்த நட்சத்திரம் ரேவதி. இதில் கோடீஸ்வர நட்சத்திரத்தில் ரேவதியை வச்சிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், ரேவதியை வச்சிருக்காங்க. என்ன சார் ரேவதியை கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. வச்சிருக்காங்க, நான் சொல்கிறேன், அதற்கு பலன் உரைக்கிறேன். இங்கே யாரும் ரேவதி இருக்கீங்களா சார்? இல்லை இல்லை இல்லை, நான் ரேவதிங்கிறத நான் சொல்லக்கூடாது, மீட்டிங்கில் இருக்கவங்கள தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்நாளில் பணத்தை பார்த்துட்டீங்களா? ஆ உட்காருங்க உட்காரு உட்காரு உட்காரு, வேறு எதுவும் சொல்லக்கூடாது, உட்காருங்க உட்காருங்க. என்ன ரேவதி நட்சத்திரம், சனீஸ்வரன் பிறந்த நட்சத்திரம், மூணு ஆதிபத்தி சார், அஞ்சு ஒம்பது ரெண்டு ஆறு பத்து இதெல்லாம் ஒரு ஆதிபத்தியம். ஆனால் கிரகத்தில் சன் சனிக்கு ஒண்டின்னா மூணு ஆதிபத்தியம். பாக்கி நீங்கள் பாவ காரகத்தை வச்சு ஆதிபத்தியத்தை சொல்லக்கூடாது. சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாயார், செவ்வாயினா தம்பி, நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. புதன்னா தாய்மாமன், குருன்னா அண்ணன், குருமார்கள், சுக்கிரன்னா மனைவி, சனினா அண்ணன் மூத்தவர், நமக்கு மூத்தவர், முன்னோர்கள். கேதுனாலும் அப்படித்தான் வரும். ராகு கேதுக்களையும் நம்ம இப்படி ஒரு ரோலில் எடுத்துக்கலாம். ராகுனா தாத்தா, கேதுனா பாட்டி, இப்படி தான் கொண்டு போகணும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு தொழிலை செய்ய முடியாது. ஏன் சார் ஒரு தொழில் பண்ண முடியாது சார்? ஏதாவது ஒரு ரெண்டு மூணு தொழிலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர் ஆதிபத்தியம் வாங்கினது கர்மவினை, தொழில், ஆயுள் மூணையும் கொடுத்துருவார். எனக்கு ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து டயபெட்டிக் இருக்கிறது. இன்று வரை நான் மாத்திரை எடுத்தது கிடையாது. என்னுடைய மகன் வந்திருக்கிறான். என்ன சார் காரணம்? சனி பகவான் நல்ல நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார், நல்ல ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கிறார், ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார், ஸ்திரராசியில் அமர்ந்திருக்கிறார், அதி நட்பு நிலையை கொண்டிருக்கிறார், திக்பலம் பெற்றிருக்கிறார், சசயோகம் பெற்றிருக்கிறார், புஷ்கரணவாம்சம் பெற்றிருக்கிறார். வயிற்று வலியா ஏதாவது ஒன்றுனா சும்மா அப்படியே இருந்துருவேன், உடம்பு வலியா ஏதாவது இருந்துருவேன். இதெல்லாம் வந்து நான் ஜோதிடத்திற்கு வந்ததுக்கு பிறகுதான் இதெல்லாம் நான் ஆய்வு பண்ணி எடுத்துக்கல. அதற்கு முன்னாடி மாத்திரை எடுத்துக்கிட்டா இருந்தேன். பொய் சொல்லக்கூடாதுல்ல, உண்மையே சொல்கிறேன். ரெண்டாயிரத்து பதினாறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து எனக்கு இருக்குது. ஆனால் நான் அதை ஒரு சித்தவாக எடுத்துகிட்டு வேப்பஞ்சாரை சாப்பிடுவேன், அதை அதை வாக்கிங் போவேன், இது மாதிரி இருந்துக்கிட்டே இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நான் எடுக்கவில்லை. ஏன்னா சனி நல்லா இருக்காரா, குரு நல்லா இருக்கிறா, போடா பார்த்துக்கோம்டா அப்படின்னு இருந்துடுறது. கவலைப்பட மாட்டான் சார். பவகர்ணத்தில் பிறந்தவன், எதற்கும் அஞ்ச மாட்டேன். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தா கோடீஸ்வரன் சார். எங்களுடைய நகர்மன்ற தலைவர் எஸ் ஆர் ஜவஹர் பாபு ரேவதி நட்சத்திரம் கோடீஸ்வரன், ஐயாவுக்கு தெரியும். அவருடைய தந்தை தந்தையார் கோடீஸ்வரன், ஐம்பது ஆண்டு கால ஊராட்சி மன்ற தலைவர். அவருடைய சிறிய தந்தையார் ஐம்பது ஆண்டு கால ஊராட்சி மன்றத்தில் அவரும் ரேவதி நட்சத்திரம். புரியுதுங்களா? அப்ப நிலச்சுவந்தார்கள். என்னடா நீ என்னடா நிலச்சுவந்தார்கள் சார்? எங்க ஐயா எங்க அப்பா பெரிய நிலச்சுவந்தார். டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகத்தில் எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பது வரைக்கும் நகர செயலாளராக இருந்தவர் சிவகங்கையில், இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஊரை விட்டு வெளியில் வந்திருக்கிறோம். ராஜாரவி அவர்கள் சொன்னதைப் போல சூரியன் சனி சாரத்தில் நின்றால் கண்டிப்பாக பூர்வீகத்தில் இருக்க முடியாது. அது உண்மை. புரியுதுங்களா உங்களுக்கு? எனக்கு லக்கணத்திலேயே சூரியன் பாசகன் சாரம் வாங்கியிருக்கிறார். ஆனால் பூர்வ புண்ணியத்தில் இல்லாமல் கொண்டாந்து வெளியில் வச்சுட்டார். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ கோடீஸ்வரனை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இதெல்லாம். ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு நெகட்டிவ் அப்படியா இருந்துச்சுன்னா இழந்த பழம் கொத்தமல்லியை தானம் பண்ணுங்க. திருநள்ளார் சனீஸ்வரரை வணங்குங்க. எல்லாரும் போகலாம் சார். சதய நட்சத்திரக்காரங்களும் போகலாம். அங்கே சதய நட்சத்திரக்காரங்க உட்காந்துருக்காங்க, போகலாம். எல்லா நட்சத்திரக்காரனும் போகலாம் சார். நீங்கள் அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் தாரா பலன்லாம் விட்டுருங்க சார். அவர் ஆட்டோமேட்டிக்காக சனீஸ்வர பகவான்.
என்ன ஒன்று, இதில் ஐம்பது வயசுக்குள்ளேன்னா நீங்கள் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரரை போய் சந்திங்க, அறுபது வயசுக்கு மேலேன்னா திருக்கொள்ளி இதுக்கு போங்க, திருநள்ளாறு போங்கன்னு சொல்லுவாங்க. இதில் சரி சார், இதெல்லாம் சொல்லிட்டீங்க, இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லிட்டீங்க, இப்படியெல்லாம் பணம் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. சரி, எதுக்கு சார் இந்த நட்சத்திரத்தை இந்த இடத்துல வச்சாங்க? நீங்கள் நம்ம சொல்லியிருக்கோம், திரிகோணம், கேந்திரம், பணபரஸ்தானங்கள், இதெல்லாம் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ கேதை எடுத்துக்கங்க, மக நட்சத்திரம் சொன்னோம், அதில் ஒரு எடுத்துக்காட்டுக்கும் நம்ம சொல்லிட்டோம். இப்படி இருக்கலாம், ஜ ஜெயலலிதா இருந்தாங்க, போனாங்க வந்தாங்க, இப்போ பணம் காசுக்கு அவங்களுக்கு குறைவில்லை, கோடீஸ்வரனாக இருந்தாங்கன்னு சொல்லலாம். அது எங்கே சார் இருக்குது? காலபுருஷனுடைய ஐந்தாவது வீட்டில் இருக்கு. வச்சிருக்காங்க பாருங்க, ட்விஸ்ட்டு சும்மாலாம் வைக்கல நம்மளுடைய முன்னோர்கள். காலபுருஷனுடைய ஐந்தாவது வீட்டில் இருக்கு. காலபுருஷனுக்கு பத்தாவது நட்சத்திரமாக அது வருது. கர்மமணி இன்னொன்று தெரிஞ்சுங்க சார், மக நட்சத்திரத்தில் ஒரு வீட்டில் பிறக்கிறாங்க, வீட்டில் வந்து டெவலப்பே இல்லை அப்படின்னா அவங்க வீட்டில், அதுக்காண்டி கத்தி எடுத்து குத்த சொல்லலை, அவங்க வீட்டில் ஒரு கர்மம் நடந்துருச்சுன்னா அதன் பிறகு சூட்டப்ப அடித்து கொண்டு போயிடும். புரியுதா இல்லையா உங்களுக்கு? பொருளாதாரத்தில் அடித்து கொண்டு போயிருன்னா அடித்து வெளியில் கொண்டு போகல, பொருளாதாரத்தில் கொண்டு போயிடும். அப்போ அஞ்சில் வச்சுருக்காங்க கோணமா. அடுத்து சூரியனுடைய நட்சத்திரங்களை வச்சுருக்காங்க. எங்கே வச்சிருக்காரு? உத்திராடம் எங்கே வருது? காலபுருஷனுடைய ஒன்பதாவது வீட்லேயும் வரும், பத்தாவது வீட்லேயும் வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்பது கோணமா, பத்து கேந்திரமா வச்சுட்டாங்களா? அப்போ பாருங்க, நமக்கு ஒன்று நாலு ஏழு பத்து ஒன்று அஞ்சு ஒன்பதெல்லாம் என்ன காரணம்? இப்படித்தான் வேலை செய்யும். அங்கே கொண்டே கோடீஸ்வரத்தை வச்சுருக்காங்க. அப்போ ஒன்பதும் பத்தும் சூரியனுடைய உத்திராடத்தில் பிறந்தால் கண்டிப்பாக வேலை செய்யும். தர்ம கர்மாதிபதி யோகமும் வேலை செய்யும், சேர்ந்து வேலை செய்யும். காலபுருஷனுடைய ஒன்பதாவது வீட்லையும் பத்தாவது வீட்லையும் இருக்கும். இப்போ தர்ம கர்மாதிபதி இதில் வந்து யோகங்கள் நம்ம இருபத்தி ஏழு தான் சொல்கிறோம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு இருக்குது. குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், குரு ஏகப்பட்ட இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம், சந்திரமங்கல யோகம், அப்படி நிறைய போய்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ ஏன் இது மாதிரி வச்சுருக்காங்க? இப்போ எடுத்துட்டோம், அது அஞ்சில் இருந்துச்சு. அடுத்து நம்ம கேதுல வந்து அஞ்சில் இருந்துச்சு, சூரியன் வந்து ஒன்பது பத்தில் இருந்துச்சு. சந்திரனுக்கு வருவோம். காலபுருஷனுடைய ரெண்டாவது வீட்டில் வச்சுருக்கோம். காலபுருஷனுடைய ரெண்டாவது வீட்டில் வச்சுருக்காங்க. பணபர ஸ்தானங்களில் ரெண்டு வரும். பொருளாதாரத்தை அங்கே வந்துருச்சா, ரெண்டாம் இடத்துக்கு வந்துருச்சா, அப்போ அங்கே வச்சுருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் அதே ரெண்டுலேயே வரும், மூணுலேயே வரும், ஆனால் ரெண்டு அதுலேயே வரும்.
ரெண்டாம் இடத்துல பணபரஸ்தானங்களை வச்சுட்டாங்களா? அடுத்து பாருங்க, இந்த ராகுடைய நட்சத்திரம் காலபுருஷனுடைய ஏழாவது வீட்டில் வச்சிருப்பாங்க, கேந்திரத்தில் வச்சிருப்பாங்க. சுவாதி நட்சத்திரம், அதான் கோடீஸ்வர நட்சத்திரம். ஏழு வந்துருச்சா? அடுத்து அடுத்து குருவனுடைய நட்சத்திரம் புனர்பூசம் மூணு நாலில் வரும். நாலில் வந்துருச்சா? மூணுங்கிறத விட்டுருங்க, நாலில் புனர்பூசம் நாலுங்க என்பது புஷ்கரண வாம்சம். இதில் புஷ்கரண வாம்சமும் இருக்கு. இந்தந்த நட்சத்திரங்களில் புஷ்கரத்தில் பிறந்தா இன்னும் சூப்பராக இருப்பாங்க. பாதங்களை எடுத்து பலன் சொல்லலாம். புனர்பூசம் நாலில் வரும், கேந்திரமா. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசம், அதுவும் கேந்திரத்திலே வரும், நாலாம் இடத்துலேயே வரும். நம்ம முன்னோர்கள்லாம் சும்மா எல்லாம் வச்சுட்டு போகல சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனிக்கு அடுத்து புதன். இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட், எல்லாருக்கும் கேந்திரம் பணபரஸ்தானங்களை கொடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த ரேவதி நட்சத்திரம் ஒன்றியும் தான் காலபுருஷனுடைய பனிரெண்டாவது வீட்டில் இருக்கும். காலபுருஷனுடைய பனிரெண்டாவது வீட்டில் கடல் ராசியில குரு பகவானுடைய வீட்டில் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது ஒன்றையும் தான், பாக்கி எல்லாத்தையும் வச்சு, ஆனால் அங்கே வச்சுட்டு அவங்களுக்கு ஆதிபத்தியத்தை முக்கியமான நபருக்கு அந்த நட்சத்திரத்தை கொடுத்து விட்டார்கள். சனீஸ்வரன் பிறந்த நட்சத்திரம், அவர் எங்கே வேணாலும் இருக்கலாம், காப்பாற்றிடுவார். நீங்கள் சொல்லலாம் மூணு ஆறு பத்து பதினொன்றில் உபஜயஸ்தானங்களில் சனி பகவானோ பாவக்கிரகங்களோ அமர்ந்தார் நல்லது சார் அப்படின்னு சொல்லலாம். சார் சனி பகவான் எங்கே உட்காந்தாலும் நல்லதா சார், நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க. அந்த வேலையை நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். புரியுதா இல்லையா உங்களுக்கு? எட்டில் சனி இருந்தால் உயிருக்கு ஆபத்தெல்லாம் கிடையாது, உயிரை தடகாத்திரமாக வச்சுருவார்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து நடத்தும் மாபெரும் ஆன்லைன் ஜூம் வகுப்பு பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும்.
மாந்தி தரும் விளைவுகளும் பரிகாரங்களும்.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: அஸ்வினி முதல் ரேவதி வரை மாந்தி நின்ற பலன்கள்.
மாந்தி ஒன்பது கிரகங்களுடன் சேர்க்கை பலன்கள்.
மாந்தி லக்னம் முதல் பனிரெண்டு பாவங்களுடன் சேர்ந்த பலன்கள்.
மாந்தி சொல்லும் நிரந்தர தொழில் ரகசியம்.
மாந்தி டிஎன்ஏ ரகசியம்.
மாந்தி இருபத்தி ஏழு நட்சத்திர கோவில்.
மாந்தி பனிரெண்டு பாவ கோவில்கள்.
மாந்தி எளிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
வகுப்பு ஆசிரியர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், பொருளாளர் ஏ யு எஃப் முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது மூன்று நான்கு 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 ஏழு ஆறு ஏழு எட்டு மூன்று மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று ஐந்து ஆறு இரண்டு இரண்டு இரண்டு.